ஹாய் ஹலோ welcome. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆன ஒரு தரமான படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேருந்து எண்டு சீன் வரைக்கும் அப்படியே செம்மையாக த்ரில்லிங்காக கொண்டு போயிருப்பாங்க. படம் முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு ஆளை மையப்படுத்தி மட்டும் தான் இருக்கும். அது எப்படா ஒரே ஆளை வச்சு படம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் உங்களுக்கு வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. படத்தை ஃபுல்லாக பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. Welcome to Tamil dub show.
Starting சீனில் வந்து ஒருத்தன் பெட்டிக்குள்ளே படுத்து கிடக்குறான். பார்த்தா வந்து ஒரே இருட்டாக இருக்குது. அவன் கையில் ஒரே ஒரு லைட்டர் மட்டும் தான் இருக்குது. அந்த லைட்டர் ஆன் பண்ணிட்டு பார்க்குறான். பார்த்தா அவன் வாய் கட்டியிருக்கு, கை கட்டியிருக்கு, காலும் கட்டியிருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுடா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கான். முழிச்சா அந்த பெட்டியில் வந்து ஒரு ஓரமாக ஒரு ஆணி இருக்குது. அந்த ஆணியில் போயிட்டு அந்த கையில் உள்ள கட்ட அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிறை வந்து அவுக்குறான். அவுத்துட்டு காலில் உள்ள கயிறையும் அவுக்குறான். அவுத்துட்டு வாயில் உள்ள துணி எடுத்துட்டு ஹெல்ப்பு ஹெல்ப்புன்னு சொல்லி கத்துறான். ஆனால் வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு பயம் வரல. அப்போ வந்து அவன் காலு கீழே ஏதோ ஒரு வெளிச்சமாக தெரியுது. என்னன்னு பார்த்தா அது ஒரு செல்ஃபோனு. அதில் ஆல்ரெடி ஒரு மிஸ்டு கால் வந்திருக்கு. அது யாருன்னு தெரியல. ஏன்னா அந்த ஃபோனில் உள்ள லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அரபிக்கில் இருக்குது. அப்படி அரபிக்கில் இருக்கிற லாங்குவேஜில் வந்து இவனுக்கு படிக்கவும் தெரியாது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறான். நம்ம வந்து நார்மலாக யார்ட்டையாவது போய் மாட்டிக்கிட்டோம்னா போலீஸ் தான் கால் பண்ணி ஹெல்ப் கேட்போம். அதே மாதிரி வந்து அங்கே அமெரிக்காவில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நைன் ஒன் ஒன்னு ஒரு நம்பர் இருக்குது. ஆனால் இவன் மாட்டிகிட்டு இருக்கிறதோ ஈராக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ப இது பண்ணிவிட்டு அவன் வந்து கண்ட்ரி கோடு போட்டு நைன் ஒன் ஒனுக்கு இப்போ கால் பண்ணுறான். கால் பண்ணிட்டு இந்த மாதிரி என் பேர் பவுல் கான்ராய், நான் ஒரு லாரி டிரைவரு, இந்த மாதிரி நான் ஒரு புதக்குழியில் மாட்டிக்கிட்டேன், என்ன சவப்பெட்டிக்குள்ளே வச்சு புதைச்சிட்டாங்க, எப்படியாவது வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறான். கதறினோன்னே இங்கே முதல்ல எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்டோன்னா ஈராக்கில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கேன், ஆனால் எந்த இடத்துல இருக்கேன்னு எனக்கு தெரியல, எப்படியோ காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறான். கதறனோன்னே ஈராக்கில் இருக்கீங்கன்னா வந்து நீங்கள் எஃப்பிஐ தான் காண்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்கணும், ஏன்னா வந்து எஃப்பிஐ ஹெல்ப்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டீல் பண்ணுது அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவனோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி பார்க்குறான். அவன் ஒய்ஃபு பேர் வந்து லிண்டா. அவளுக்கு கால் பண்ணும்போது அது வாய்ஸ் மெயிலில் போகுது. வாய்ஸ் மெயிலில் போனோன்னே அவனோட சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறான். சொன்னோன்னே அதுக்கப்புறம் வந்து எப்படியாவது போய் காப்பாற்று, யார்கிட்டயாவது போய் ஹெல்ப் கேளு, எஃப்பிஐ இல்லை பென்டகனு இல்லை தூதரகம் எதுக்காவது போயிட்டு என்னோட சுச்சுவேஷனை எடுத்து சொல்லி என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துரு, என்னால் மூச்சு கூட விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு காலை கட் பண்ணுறான். கட் பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே யோசனையாக இருக்குது. இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து ஏதாவது ஒரு அதிகாரிகிட்ட போய் பேசுகிறோம்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் ஏதாவது பேசிடலாம். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. ஒரு ஹெல்ப்லைன் இருக்கும், அதில் கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா தான் கஸ்டமர் கேர் மாதிரி அவங்களோட நம்பர் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு நம்பர் இருக்குது, ஃபோர் டபுள் ஒன்று. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பார்க்குறான். கேட்டு பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு நாலு ஸ்டேட்டு எஃப்பிஐ ஆஃபீஸரோட நம்பர் இருக்குது, உனக்கு யாருக்கிட்ட பேசணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, யாருக்கிட்டையாவது கொடுங்கங்க, நாங்கள் மூச்சு விட முடியாமல் இங்கேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, அப்படியெல்லாம் பண்ண முடியாதுப்பா, முதல்ல உனக்கு என்ன நம்பர் வேணும்னு நீ சொல்லு, அதை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
சரி ஓகே, டோக்கியோவில் உள்ள எஃப்பிஐ நம்பர் கொடுங்க, நான் அவங்க கூடயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை எழுதி வாங்குறான். அப்போ வந்து எஃப்பிஐ ஆஃபீஸரோட கால் கனெக்ட் ஆகுது. அவர் வந்து உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட கேட்குறாரு. என் பேர் பால் கன்ராய், நான் இந்த மாதிரி ஒரு ட்ரக் டிரைவர், நான் ஒரு அமெரிக்கன் சிவிலியன், சிஆர்டின்னு ஒரு கம்பெனியில் எட்டு மாசமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இங்கே வந்தோம், வந்தவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணிட்டாங்க. என் தலையில் ஒரு கல் பட்டதுனால நான் மயங்கி விழுந்துட்டேன். முழிச்சு பார்க்கும்போது நான் ஒரு சவப்பெட்டிக்குள்ளே கிடக்கிறேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறான். அவர் உன்னோட சோசியல் செக்யூரிட்டி நம்பர் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா இவனுக்கு கோவம் வந்துடுது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவன் எங்கே போய் social security number, I D card number இதெல்லாம் தேடிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறான். நீ கத்துறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணி என்னோட மேல் அதிகாரிக்கு நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன், அவங்க உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது கால் கட் ஆகிடுது. ஏன்னா அந்த இடத்துல டவர் கிடைக்கல, ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. அப்போ அந்த பெட்டிக்குள்ளே சுற்றி முற்றி பார்க்குறான், ஒரு மூலையில் ஒரு இன்ச்சு மட்டும் டவர் கிடைக்குது. அப்போ வந்து திரும்ப ஃபோன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா இந்த தடவை வேலை மேலதிகாரி எடுக்கிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உன் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எத்தனை தடவை இதையே கேட்பீங்க அப்படின்ட்டு திரும்பவும் அந்த அதிகாரிகிட்ட சொன்னது எல்லாத்தையும் இவங்கள்ட்டையும் சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இது கம்பெனி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், இது ஒரு பெரிய விஷயம், எங்களால் இதை டீல் பண்ண முடியாது, இதுக்குன்னு சில அதிகாரிகள் இருக்காங்க, உன் கம்பெனியில் இதுக்காக சில பேர் இருப்பாங்க ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு நான் கனெக்ட் பண்ணுறேன், நீ அவங்கள்ட்ட பேசு அப்படின்னு சொல்கிறான். சொன்னோன்னே வந்து அவனுக்கு டென்ஷன் ஆகுது. என்னங்க இப்படியே மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கீங்க, யாரும் காப்பாற்ற மாட்டீங்களான்னு இவன் கத்திக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே காலை டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க, வேற நம்பருக்கு போகுது. அப்போ அவர் எடுத்து பேசுவார்னு பார்த்தா அவர் பேசல, வாய்ஸ் மெயிலில் போகுது. இவனோட சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் சொல்லி வாய்ஸ் மெயில் அனுப்பிட்டே இருக்கும்போது டக்குன்னு கால் டவர் இல்லாமல் கட் ஆகிடுது. அப்படியே புழுவாக துடிச்சு அந்த பெட்டிக்குள்ளே போட்டு உதச்சிக்கிறான். உதச்சோன்னு அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் வந்து அவனுக்கு ஒரு மிஸ்டு கால் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த காலுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி பார்த்தா ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்குறான். அங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவன் அந்த பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கான் பார்த்தீங்கன்னா தீவிரவாதி பையன், அவனோட நம்பரு. அவன் ஃபோன் பண்ணி ஃபோனை எடுத்தோடனே அவன் என்ன சொல்கிறான், நீ அமெரிக்கன் சோல்ஜர் தானே, உன்னை நாங்கள் எப்படியோ பிடிச்சிட்டோம், நீ ஒழுங்காக அஞ்சு மில்லியன் டாலர் கொடுத்துட்டு, கொடுக்கலைன்னா அவ்வளோதான் வந்து நீ இது பெட்டிக்குள்ளேயே கடந்து சாக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான், நான் அமெரிக்கன் சோல்ஜர்லாம் கிடையாது, நான் சாதாரண லாரி டிரைவர், இப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லு, என்னால் அஞ்சு மில்லியன்லாம் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது, பரவாயில்ல நீ ஒரு அமெரிக்கன்ற ஒரே ஒரு அடையாளம் போதும், அதனால உன்னை வச்சு நாங்கள் டிமாண்ட் பண்ணி அஞ்சு மில்லியன் அமெரிக்கன் டாலர் வாங்காமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபோனை கட் பண்ணிடுறான். நைன் டபுள் ஒனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா ஹெல்ப் கிடைக்கல. ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா ஒய்ஃபு ஃபோனே எடுக்கல. எஃபிஐக்கு கால் பண்ணால் உன் கம்பெனியில ஹெல்ப் கேளுன்னு சொல்லிட்டு அவங்க காலை டைவர்ட் பண்ணி விட்டாங்க. அவன் கம்பெனியான சிஆர்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தா கம்பெனியில் வந்து யாருமும் ஃபோனும் எடுக்கல, அவனோட கம்ப்ளைண்ட் எல்லாமே வாய்ஸ் மெயிலில் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து தீவிரவாதி வேற அஞ்சு மில்லியன் வேற கேட்டுக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழி பிதுங்கி அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி பெட்டிலேயே மல்லாக்க பார்த்து படுத்து கிடக்குறான். சோர்ந்து படுத்து கிடக்குறான். அவனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. அந்த யோசனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, அவளுக்கு கால் பண்ணி ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் நம்பர் வாங்கினா ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். முடிவு பண்ணோன்னா அவளோட நம்பர் இவனுக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ ஜஸ்டைல் மாதிரி ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டோம்னா வந்து நம்ம சொல்கிற அட்ரஸுக்கான என்ன ஃபோன் நம்பரை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அப்போ வந்து இவன் அந்த நம்பரை வந்து எப்படியோ வாங்குறான். வாங்கிட்டு வந்து அவளுக்கு கால் பண்ணுறான். அவள் ஃபஸ்ட்டு கால் எடுக்கலை. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் காலை எடுத்துடுறான். எடுத்ததுக்கப்புறம் சொல்லு என்னடா கால் பண்ணாத புதுசாக ஒருத்தன் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவனை நக்கல் அடிக்கிறான். அடிச்சோன்னா நான் இந்த மாதிரி இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால் மூச்சு கூட விட முடியல, ஒய்ஃபுக்கு கால் பண்ணேன், அவள் எடுக்கலை, அவள் அங்கே இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவள் இங்கே இல்லை, உனக்கு வேறு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் நம்பர் ஏதாவது எப்படியாவது கொடு அப்படின்னு சொன்னோன்னே என்ன நீ என்னை வச்சு ப்ராங்க் பண்ணுறியா, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவன் கோவமாயி அவளை அசிங்கமாக திட்டுறான். திட்டினோன்னு அவள் காலை கட் பண்ணிடுறா. ஐயோ என்னடா காலை கட் பண்ணாலே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து தன்மையாக ஃபோன் பண்ணி கேட்குறான், எப்படியாவது நம்பரை மட்டும் கொடுப்பா, இல்லைன்னா நான் இங்கேயே செத்துருவேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் நம்பரை கொடுக்குறான். அப்புறம் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் நம்பரை வந்து அந்த பெட்டிலே வந்து எழுதி வச்சுக்கிறான். எழுதி வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணோன்னே அங்கே ஒருத்தர் எடுக்கிறாரு. எடுத்து வந்து இந்த மாதிரி சொல்லுங்கள் உங்கள் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அவன் எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறான். சொல்லி முடிச்சானே இப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வந்து அவன் வந்து அவன் சுச்சுவேஷனை சொல்லிக்கிட்டே இருக்கானே தவிர யாரும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியவே இல்லை. அப்போ வந்து வெயிட் பண்ணுங்கள், எனக்கு மேலே ஒரு உயர் அதிகாரி இருக்காங்க, அவங்கள்ட்ட நான் வந்து காலை டைவர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். திரும்ப பஸ்லேருந்தாடா சரி ஓகே பண்ணி தொலைங்கடா அப்படின்ட்டு அவங்க பேசுகிறாங்க. பேசும்போது இவன் என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு ஒரு தீவிரவாதி கால் பண்ணான், அவன் ஒரு அஞ்சு மில்லியன் பணம் கேட்குறான், அதை எப்படியாவது கொடுத்து என்னை காப்பாற்றுருங்க, இல்லைன்னா நான் இங்கேயே கடந்து செத்துருவேன், எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கதறான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம நாட்டோட ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தீவிரவாதி கூடலாம் நாங்கள் வந்து நெகோஷியேட் பண்ண மாட்டோம், உன்னை காப்பாற்றுறதுக்கான இன்னொரு வழி சொல்கிறேன், ஈராக்கில் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி இருக்கார், அவர் இந்த மாதிரி கேஸை தான் வந்து இவங்க டீல் பண்ணிகிட்டு இருக்காரு, அவரோட நம்பர் உனக்கு தாரேன், அவங்க அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவர்கிட்ட நீ ஹெல்ப் கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து என்னங்க விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவீங்க, இங்கே வந்து நீங்கள் இருந்து பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கத்துறான். கத்துனதுக்கப்புறம் கத்தி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நம்பர் சொல்கிறேன் நோட் பண்ணிக்க அப்படின்னு சொன்னோன்னே நம்பரை எழுதி வச்சுக்கிறான். அவரோட பேர் வந்து டான் பிரானரு. அவர் இந்த மாதிரி கேஸை தான் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கால் கனெக்ட் ஆகுது. கால் கனெக்ட் ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நீ ஒன்றும் பயப்படாத, உன் விஷயத்தை தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு தைரியம் சொல்கிறாரு. சரி ஓகே என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப அந்த தீவிரவாதி லைனில் வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் அவன் வந்து என்னாச்சு, இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, பணத்தை எப்போ ரெடி பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, என்ன நம்பி அஞ்சு மில்லியன் டாலர்லாம் தர மாட்டாங்க, வேற ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்டதுக்கப்புறம் வந்து சரி ஓகே ஒரு மில்லியன் டாலர் வந்து வாங்கி கொடு, உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னோன்னே அதுக்கு நான் என்னையா பண்ணுறது அப்படின்னோடனே, உன் காலு கீழே ஒரு பை இருக்கும், அந்த பையில சில பொருட்கள்லாம் இருக்கும், உன் கையில் உள்ள செல்ஃபோனில் கேமரா இருக்குது, உன் நாட்டுக்கு வந்து இந்த சுச்சுவேஷனை சொல்லி ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு, அதை நான் அனுப்பி டிமாண்ட் பண்ணி நான் காசு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் வந்து காலை கட் ஆகிடுது. கட் ஆனதுக்கப்புறம் திரும்ப அந்த அதிகாரிகிட்ட வந்து இந்த மாதிரி அவன் வந்து என்ன பணயமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்ப சொல்கிறான், அதை அனுப்புனா அதை வச்சு அவன் பணம் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாதிரி மட்டும் கண்டிப்பாக பண்ணிடவே பண்ணிடாத, அவன் சொல்கிறத எதுவுமே செய்யாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் வந்து அப்படியே சோர்ந்து போயிருக்கான். இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திரும்ப ஒய்ஃபுக்கு கால் பண்ணி பார்க்குறான். ஒய்ஃபு திரும்ப காலை எடுக்கவே இல்லை. திரும்ப வாய்ஸ் மெயில போயிட்டு தான் இருக்குது. இவன் எங்கே போகிறான் என்னன்னு தெரியல. புருஷன் இப்படி ஒரு இடத்துல மாட்டிட்டு இருக்கும்போது அவன் எங்கே இருக்கான்னு சுத்தமாக யாருக்குமே தெரியல. திரும்ப வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து அந்த அதிகாரி ஃபோன் பண்ணுறாரு. அவர் ஃபோன் பண்ணோன்னா அவர் வந்து என்ன கேட்குறான்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிட்ட யாரையாவது நீங்கள் காப்பாற்றிருக்கீங்களா, அது உங்களுக்கு யாராவது பேர் தெரியுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஏன் காப்பாற்றுனதில்ல, நிறைய பேரை காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு. எத்தனை பேர் மாட்டிருக்காங்க, எத்தனை பேரை காப்பாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒரு இருபது பேர்கிட்ட மாட்டி மாட்டி மாட்டியிருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேரை நாங்கள் காப்பாற்றுருக்கோம் அப்படின்னு. நான் நம்புறதுக்கு ஒரே ஒரு ஆள் பேராவது என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே மார்க் ஒயிட்னு ஒரு பையன் பேர் சொல்கிறாங்க. பார்த்தா இவன் ஒரு ஸ்கூல் பையன், இவன் இந்த மாதிரி தான் கடத்தி வச்சிருந்தாங்க, அவனை நான் காப்பாற்றிட்டோம், இப்போ அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான், ஒன்னையும் காப்பாற்றிடுவோம், கவலையே படாத, உன் ஃபோனில் உள்ள சார்ஜை மட்டும் பத்திரமா வச்சுக்கோ, சார்ஜ் குறையாமல் கொஞ்சம் தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து காலை கட் பண்ணிடுறாரு. இப்போ தீவிரவாதி சொன்ன அந்த பையன் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதுக்குள்ளே சரியாக எரியாத டார்ச் லைட்டு, ஒரு ரேடியம் லைட்டு, அப்புறம் கவர்மெண்ட்டை என்ன பேசணுமோ அதுக்கான ஸ்கிரிப்ட் பேப்பர் மூணுமே இருக்குது. அந்த பேப்பரை கசக்கி தூர போட்டுறான். தூர போட்டதுக்கப்புறம் திடீர்னு அவங்க அம்மா நினப்பு வருது. அவங்களுக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறான். அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு ஹோமில் இருக்காங்க, ஒரு ஞாபக மருதி நோயால் பாதிக்கப்பட்டவங்க போல இருக்குது. இவனே யாருன்னு அவங்களுக்கு தெரியல. நீங்கள் எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் அவங்க அப்பா கூட சந்தோஷமாக தான் இருக்கேன், இப்போ நானும் அவங்க அப்பாவும் வந்து சீட் ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவங்க அப்பா வந்து ஆல்ரெடி செத்து போயிருப்பார், இவங்களுக்கு அது கூட ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உருக்கமாக பேசிட்டு நான் உங்க கூட பேசுகிற கடைசி தடவை இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். கட் பண்ணதுக்கப்புறம் தீவிரவாதிகிட்டேருந்து ஃபோன் வருது. எங்கே நான் கேட்ட காசு எங்கே, நான் சொன்ன வீடியோ எங்கே, எதுவுமே நீ எடுத்து அனுப்பலையே அப்படின்னு சொன்னோன்னே வீடியோலாம் எடுத்து அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்திட்டு ஃபோனை கட் பண்ணுறான். கொஞ்ச நேரத்திலே பார்த்தா இவனோட செல்லுக்கு ஒரு எம்எம்எஸ் வருது. அதை பயந்துக்கிட்டே ஓப்பன் பண்ணுறான். பார்த்தா இவன் கூட வேலை செய்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு தலையில் துப்பாக்கி வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவனும் பயந்துட்டு அந்த பொண்ணை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ மட்டும் நீ இந்த வீடியோ மூணு நிமிஷத்தில் அனுப்பலைன்னா இந்த பொண்ணை நாங்கள் சுட்டு கொன்னுருவோம், ஒழுங்கு மரியாதை அனுப்புடா அப்படின்னு சொன்னோன்னே அந்த வீடியோ வந்து எடுத்து அனுப்புறான். அனுப்புனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து என்னன்னு பார்த்தா இவன் பேண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று நெளிகிற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஒரு கருப்பு கலர் பாம்பு நிற்கிது. அதை பார்த்து பயந்து போயிடுறான். பயந்து போறான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறான். இருக்கிற சோதனையில் இது வேற யாடா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சிருந்த சரக்கு பாட்டில் எடுத்து அங்கே தெளிச்சு விட்றான். தெளிச்சு விட்டதுக்கப்புறம் கையில் வச்சிருந்த லைட்டர் எடுத்து கொளுத்தி விட்றான். அந்த சூடு தாங்க முடியாமல் பாம்பு எந்த வழியால் வந்துச்சோ அதே வழியாலே ஓடி போயிடுது. ஓடி போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபோன் எடுத்து நோண்டி பார்க்குறான். அரபிக்கிலேருந்து எப்படியோ ஒரு வழியாக இங்கிலீஷுக்கு ஃபோனை மாற்றிடுறான். மாற்றுனதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷப்படுறான். ஃபோன் நம்பரையும் கண்டுபிடிச்சிடுறான். அப்போ அந்த பிரானர்னு சொல்லக்கூடிய அந்த ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி நான் நம்பரை கண்டுபிடிச்சிட்டேன், எப்படியாவது ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்கிறான். கொஞ்ச நேரத்தில் அவன் செல்லுக்கு இன்னொரு வீடியோ வருது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த தலையில் துப்பாக்கி வச்சு மிரட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் போட்டு தள்ளிடுறாங்க. வீடியோ பார்த்த ஹீரோ வந்து அப்படியே மனசு உடைஞ்சு இடிஞ்சு போய் அப்படியே படுத்து கிடக்குறான். அப்போ வந்து ஆஃபீஸர் பிரணர்லேருந்து திரும்பவும் ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னா அதை அட்டன் பண்ணி பேசுகிறான். பேசுகிறோன்னு அவனுக்கு கேட்ட வீடியோ எதுக்கு எடுத்து அனுப்புனா அது யூடியூப்ல ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது உன்னால் என்னை காப்பாற்ற முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி ஒரு பொண்ணை கொண்டு எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க, நானும் அந்த மாதிரி தான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ இவன் வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் கூட மனம் தளராமல் இரு, கவலைப்படாத, நான் உன்னை எப்படியாவது வந்து காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து நான் இவன் கேட்குறான், நான் வந்து உனக்கு வந்து என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்தனே கண்டுபிடிச்சி வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உன் ஃபோனை நாங்கள் ட்ரேஸ் பண்ணி பார்த்தோம், அது ஒரு க்ளோன்டு ஃபோனு, அதாவது வந்து ஒரு லொக்கேஷன் இல்லாமல் நிறைய லொக்கேஷன் காட்டுது, வெயிட் பண்ணி எப்படியா கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். கட் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா மேலே ஏதோ ஒரு வெடிக்கிற சத்தம் கேட்குது. அப்போ வந்து அந்த பலகையை பொளந்துட்டு ஒரே மண்ணாக கொட்டுது.
மண்ணை கொட்டினோன்னே அந்த மண்ணை அடைக்கிறதுக்காக இவன் போட்டிருந்த ஷர்ட்டை கழட்டி அந்த மண்ணை வச்சு அடைக்கிறான். அப்போ வந்து இவன் ஆல்ரெடி வந்து கம்பெனிக்கு கால் பண்ணியிருந்தான் பார்த்தீங்களா, அந்த கம்பெனிலேருந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்ததுக்கப்புறம் அங்கே உள்ள ஒரு பெரிய ஆஃபீஸர் பேசுகிறாரு. இந்த ஆஃபீஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவன் வேலை செய்கிற கம்பெனி. அந்த கம்பெனிலேருந்து ஃபோன் பேசுகிறவர் என்ன கேட்குறாருன்னா வந்து இப்போ நாங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறோம், உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி ஏதோ பண்ணி தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்கிறான். சொல்லும் போது இவனுக்கு இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி உன் பேர் என்ன, நீ எப்போ வேலைக்கு சேர்ந்த, உனக்கு அந்த பொண்ணுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ பேசுகிறானுங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா வந்து ஏன்டா நானே ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன், ஏன்டா இப்படிலாம் கேள்வி கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது நான் கேட்கறதுக்கு எஸ்ஆர் நோ மட்டும் சொல்லு, மற்றபடி நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னோடனே நீ கம்பெனி பாலிசியை மீறிட்ட, நீ எடுத்து அனுப்புன வீடியோவில் வந்து எங்கள் கம்பெனியை பற்றின ரகசியங்கள்லாம் நிறையா சொல்லிட்ட, அதனால வந்து உன்னை வேலையை விட்டு தூக்குறோம், இனிமேல் கம்பெனி உனக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணாது, எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இடிஞ்சு போய் படுத்து கிடக்குறான். எப்படியும் சாக தான் போகிறோம், செத்ததுக்கு அப்புறமாவது நம்ம இன்சூரன்ஸ் போனால் பிஎஃப் போனால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அவங்களா நல்லா இருப்பாங்கன்னு நினச்ச அவனுக்கு அதுவும் கிடைக்காம போயிடுது. இப்போ வந்து அவன் ஃபேமிலிக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணுறான். அந்த வீடியோவில் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் உங்கள்கிட்ட பேசுகிற கடைசி தடவையாக இருக்கும், நான் வந்து உங்களுக்குன்னு ஒன்றுமே சேர்த்து வைக்கல, நான் ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் நான் ரொம்பவே நேசிக்கிறேன். இப்போ வந்து என் பேங்க் அக்கௌண்ட்டில் வெறும் எழுநூறு டாலர் தான் இருக்குது, என்னோட பேண்ட் ஷர்ட்லாம் நம்ம பையன் வளர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், மற்றபடி நான் ஒன்றுமே சேர்த்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக பேசுகிறான். அப்படியே பாவமாக பேசிட்டு அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடுறான். மூடினதுக்கப்புறம் வந்து யாரோ வந்து மேலே வந்து மண்ணை நோண்டுற மாதிரி இருக்குது. நோண்டிட்டு இங்கே ஒரு ஆள் இருக்காங்க, நான் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரோ காப்பாற்ற வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் அது ஒரு கனவாக இருக்குது. அந்த நேரத்தில் பிரென்னர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு இப்போ ஒரு பாம்பு வெடிச்சிச்சு, எங்களுக்கு அது தெரியும், அதை வச்சு நான் உன்னை லொக்கேட் பண்ண போகிறோம், நீ உயிரோடு தானே இருக்க, உனக்கு ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொன்னோன்னே, பாம்பு வெடிச்சதில் வந்து உனக்கு ஃபோன் பண்ண தீவிரவாதி செத்துருப்பான்றதை நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் எனக்கும் அதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா இன்னொரு கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த தீவிரவாதி பையன் தான். அவன் இன்னும் சாகலை. என்னடா நான் கேட்ட பணம் வந்து ரெடி பண்ணுற மாதிரி உன் கவர்மெண்ட் தெரியல, உன்னை வந்து நான் சொல்கிற மாதிரி ஒன்று பண்ணு, நீ வந்து உன்னோட விரலை வெட்டி எனக்கு ஒரு வீடியோ அனுப்பு, அந்த வீடியோ வச்சுக்கிட்டு நான் வந்து பணத்தை கேட்குறேன் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியா சரி ஓகே, உன் ஃபேமிலியை கொண்டா நீ வந்து பண்ணுவல்ல, உன் ஃபேமிலி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறானுங்க. மிரட்டினோன்னே இவனுக்கு கேட்ட மாதிரி வீடியோ எடுத்து அவனுங்களுக்கு அனுப்புகிறான். அப்போ வந்து இவன் கையில் ரொம்ப ரத்தப்போக்காக இருக்குது. அப்போ அந்த ஓட்டையை அடைக்க வச்சிருந்தான் பார்த்தீங்களா ஒரு துணி, அதை எடுத்து கட்டுறான். மண் இன்னும் வேகமாக வர ஆரம்பிக்குது. அப்போ திரும்ப பிரண்டர்லேருந்து ஃபோன் வருது. நாங்கள் வந்து உன் லொக்கேஷனை ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டோம், கிட்டக்க வந்துட்டோம், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி பேசுகிறானுங்க. சரின்னு இவனும் கொஞ்சம் தைரியமாக இருக்கான். அந்த நேரத்தில் அவன் ஒய்ஃப் கால் பண்ணுறா. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் அந்த ஃபோனே எடுத்து பார்த்துருப்பா போல இருக்கு. அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னன்னு தெரியல, நான் எப்படி வீட்டுக்கு வந்துடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் திரும்பவும் பிரண்டர்லேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், தோண்டிக்கிட்டு இருக்கோம், உனக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டதுக்கப்புறம் நீங்கள் தோன்ற சவுண்ட்லாம் எனக்கு சுத்தமாக கேட்கலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை நாங்கள் தோண்டிக்கிட்டு தான் இருக்கோம், நல்லா பாரு அப்படின்னு சொல்லி தோண்டி பார்க்குறாங்க. தோண்டி பார்த்தா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அவர் சொல்கிறாரு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தோன்றது வேற குழி, இவன் படுத்துக்கிறது வேற குழி. இந்த இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, அந்த குழிக்குள்ளே இருந்தது வேற யாரும் கிடையாது. இதுக்கு முன்னாடி மார்க் ஒயிட்னு ஒரு பையனை காப்பாற்றினதா சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த பையனையே இவனுங்க இப்போ தான் தோண்டி எடுக்கிறானுங்க. அவன் செத்து போய் கிடக்குறான். இதுக்கு மேலே இப்படி ஹீரோ வந்து காப்பாற்ற முடியும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணு வந்து ஹீரோவோட முகத்தில் மூடுது. மூடினதுக்கப்புறம் வந்து அவன் அப்படியே அந்த இடத்துலயே சாகுறான். அவங்க மொத்தத்தில் இவனுங்க யாருமே கண்டுபிடிக்கல. ரொம்பவே கிளைமேக்ஸ் வந்து பார்க்கவே ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த படம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.